வணக்கம். இது யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் நோமிகா சாந்தகுமார். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னராக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அவசரகால சட்டம் எந்த வகையிலும் அடக்குமுறை கருவியாக பயன்படுத்தப்பட மாட்டாது, ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. உடனடியாக நீதிமன்றத்திற்கு முன்னிலையாகுமாறு மீண்டும் கோட்டாபயவுக்கு எதிராக வெடித்த போராட்டம். உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் லேப் சமையல் எரிவாயுவின் விலையில் பாரிய அதிகரிப்பு. 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள செடிகளுடன் கொழும்பைச் சேர்ந்த 2 பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அதிரடி கைது. யாழில் வாள்களுடன் நடமாடிய இரு மர்ம நபர்கள், பெரும் அச்சத்தில் கிராம மக்கள். சிறையில் இருக்கும் பிள்ளையான் அனுரவை பற்றி கூறிய பரபரப்பு தகவல், அதிர்ச்சியில் உறைந்த CID அதிகாரிகள். பாகிஸ்தான் மசூதியில் கொடூரமான தற்கொலை தாக்குதல், 31 பேர் பலி, பலர் நூற்றுக்கணக்கானோர் காயம். இனி தொடர்பான விரிவான பிரதான அனுசரணை வழங்குவோர் நண்டிஸ் ரெஸ்டாரண்ட் அண்ட் கேட்டரிங் சர்வீஸ். நாட்டில் மறுசீரமைப்பு திட்டத்தை விரைவுபடுத்துவதற்காக மாத்திரமே அவசரகால சட்டத்தை நீடிப்பதாகவும் அது எந்த வகையிலும் அடக்குமுறை கருவியாக பயன்படுத்தப்பட மாட்டாது என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், டித்வா சூறாவளி நமது நாட்டின் மக்கள் மற்றும் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்படும் போது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் செயற்பாட்டில் சாதாரண சட்டம் போதுமானதாக இல்லை. ஒரு சிறப்பு சட்டம் தேவை. சிறப்பு சட்டங்கள் இயற்றுவதற்கு தேவையான அதிகாரங்களை அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. பொது பாதுகாப்பு சட்டம் சிறப்பு சட்டங்களை இயற்றுவதற்கான வாய்ப்பை வழங்கியுள்ளது. இதுபோன்ற பேரழிவுகளில் இருந்து மீள்வதற்கு சிறப்பு அதிகாரங்களுடன் கூடிய சட்டங்கள் தேவை. அதனால் தான் நாங்கள் அவசரகால சட்டத்தை விதித்தோம். ஆனால் வரலாற்றில் தொழிற்சங்க இயக்கங்களை பலவீனப்படுத்துதல் மற்றும் ஊடகங்களை அடக்குதல் போன்ற நடவடிக்கைகளுக்கு அவசர சட்டம் பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டது. அந்த நோக்கத்திற்காக நாங்கள் சட்டத்தை பயன்படுத்தவில்லை. இந்த கட்டிட செயல்முறை இன்னும் முடிவடையாததால் அடிப்படை பணிகள் முடியும் வரை அவசரகால சட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி வருகின்றோம். அது ஒருபோதும் அடக்குமுறை ஆயுதமாக பயன்படுத்தப்பட மாட்டாது என நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். எனவே கொள்முதல் செயல்முறை மற்றும் நிலம் கையகப்படுத்தும் செயல்முறையை விரைவுபடுத்துவதற்கும் அரசு அதிகாரிகளுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கும் அவசரகால சட்டத்தை மீண்டும் நீடிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்த டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கும் மிக விரைவாக கட்டியெழுப்பப்பட வேண்டிய பகுதிகளுக்கும் தேவையான சட்ட பாதுகாப்பை நாங்கள் வழங்கி வருகின்றோம். இது ஒருபோதும் அடக்குமுறை ஆயுதமாக பயன்படுத்தப்பட மாட்டாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யுமாறு அதற்கு பதிலாக கொண்டுவரப்படும் புதிய சட்டத்தினை நிறுத்துமாறு கோரியும் யாழில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. லலித் குகன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக பாதுகாப்பு காரணங்களை காட்டி கோட்டாபய ராஜபக்ஷ நீதிமன்றத்திற்கு வருகை தராமை கண்டனத்துக்குரியது எனவும் அரசாங்கம் நீதியை நிலைநாட்ட முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
இதன்போது பதாதைகளை தாக்கியவாறு பலத்த கோஷம் எழுப்பி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் குறித்த போராட்டத்தில் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்திய சமூக உரிமை இயக்கம் மற்றும் தெற்கை மையப்படுத்திய சிங்கள சகோதரர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. லேப் சமையல் எரிவாயு விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நேற்று தினம் நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லேப் சமையல் எரிவாயுவின் விலைகள் திருத்தப்பட்டுள்ளன. அதன்படி 12.5 கிலோகிராம் லேப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 80 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை திருத்தத்தின்படி 4250 ரூபாவாக இருந்த 12.5 கிலோகிராம் லேப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 4330 ரூபாயாகும். அதேபோன்று 5 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 32 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 1742 ரூபாவாகும். சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட அலங்கார செடிகளுடன் 2 பெண்களையும் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இதற்கமைய பல்லுயிர் கலாச்சாரம் மற்றும் தேசிய பாரம்பரிய பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் அவர்களை கைது செய்துள்ளனர். தாய்லாந்தின் பேங்காக்கில் இருந்து வந்த 2 இலங்கை பெண்கள் இன்றைய தினம் காலை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். 2 பெண் சந்தேக நபர்களும் 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அலங்கார செடிகளை சட்டவிரோதமாக நாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 45 மற்றும் 40 வயதுடையவர்கள், கொழும்பு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இன்று அதிகாலை 12:35 மணிக்கு தாய்லாந்தின் பேங்காக்கில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தனர். அவர்கள் தங்கள் பொதிகளில் மறைத்து 436 அலங்கார செடிகளை நாட்டிற்குள் சட்டவிரோதமாக கொண்டு வந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தாவரங்களை கொண்டு வருவதற்கு அவர்கள் விவசாயத்துறையிடமிருந்து முறையான இறக்குமதி அனுமதிகளை பெறவில்லை. மேலும் இலங்கையின் வனவிலங்கு மற்றும் தாவரங்கள் கட்டளை சட்டம் மற்றும் தாவர தனிமைப்படுத்தல் சட்டத்தின் விதிகளை மீறி இந்த தாவரங்களை அவர்கள் கொண்டு வந்துள்ள நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2026ஆம் ஆண்டுக்கான T20 உலக கிண்ண சுற்றுத்தொடரின் முதலாவது போட்டி இன்றைய தினம் கொழும்பில் ஆரம்பமாகியுள்ளது. இதற்கமைய குறித்த போட்டித் தொடரை இலங்கை மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் இணைந்து நடத்துகின்றன. இலங்கையில் கொழும்பு SSC Premadasa மற்றும் கண்டி பல்லேகல மைதானங்களிலும் இடம்பெறவுள்ளன. இந்த போட்டிகள் இந்தியாவில் கொல்கத்தா, அகமதாபாத், சென்னை, டெல்லி மற்றும் மும்பை ஆகிய மைதானங்களிலும் இடம்பெறவுள்ளன. பாகிஸ்தான் மற்றும் நெதர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்றைய தினம் காலை 11 மணிக்கு கொழும்பு SSC மைதானத்தில் ஆரம்பமாக உள்ளது. அடுத்த போட்டி இன்று மாலை 3 மணிக்கு ஸ்காட்லாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கிடையில் ஈடஹார்டன் மைதானத்தில் ஆரம்பமாக உள்ளது. பின்னர் இரவு 7 மணிக்கு இந்தியா மற்றும் அமெரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி வங்கடி மைதானத்தில் ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் குறித்த போட்டிகளை பார்வையிடும் வரும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பார்வையாளர்களின் பாதுகாப்பிற்காக சுமார் 1500 போலீஸ் அதிகாரிகளும் 600 போக்குவரத்து அதிகாரிகளும் பணியில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழில் வேலணை புங்குடுதீவு வெல்லன் பகுதியில் அபாயகரமான வாளுடன் நடமாடிய இரு இளைஞர்கள் ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஊர்காவற்துறை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் புங்குடுதீவு வெல்லன் பகுதியில் போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போதே குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது இரு வாள்கள் மற்றும் ஒரு அபாயகரமான கோடாரி உட்பட சில பொருட்களும் கைதானவர்களிடம் இருந்து போலீசார் மீட்டுள்ளனர். புங்குடுதீவு பகுதியில் அண்மை காலமாக வன்முறை கும்பலைச் சேர்ந்தவரின் அச்சுறுத்தல் அதிகரித்து மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்படுவதாக பலதரப்பட்டவர்களாலும் சுட்டிக்காட்டப்பட்டு வந்த நிலையில் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஊர்காவற்துறை போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் நீண்டகாலமாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தொடர்பில் தற்போது ஒரு பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். அதாவது சிறையில் உள்ள பிள்ளையான் அவரின் சகோதரர் ஒருவர் சென்று சந்தித்திருந்தார். இதன்போது பிள்ளையான் அவரிடம் ஜனாதிபதி அனுரவின் ஆட்சி வெகு நாட்களுக்கு நீடிக்காது என குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இந்த விடயத்தினை தன்னிடம் பிள்ளையானின் சகோதரர் கூறியதாகவும் அதனைத் தொடர்ந்து தானும் சென்று பிள்ளையானை சந்தித்து இவ்விடயம் தொடர்பில் பேசியதாகவும் அவரின் சட்டத்தரணி உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தின் தர்லாஜ் பகுதியில் உள்ள ஷியா பிரிவு மசூதியில் வெள்ளிக்கிழமை தொழுகையின் போது நடாத்தப்பட்ட தற்கொலை வெடிகுண்டு தாக்குதலில் 31 பேர் கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் 169 பேர் படுகாயமடைந்துள்ளதாக பாகிஸ்தான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மசூதியின் நுழைவாயிலில் அருகே பாதுகாப்பு படையினரை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக தற்கொலைதாரி பின்னர் உள்ளே நுழைந்து குண்டை வெடிக்கச் செய்துள்ளார். இந்த கோர தாக்குதலுக்கு IS பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. உயிரிழந்தவர்களின் உடல்கள் மற்றும் சிதறிக்கிடந்த காலணிகளால் மசூதி வளாகமே போர்க்களம் போல காட்சியளித்ததாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். இதற்கிடையே பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் இந்த தாக்குதலில் இந்திய மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு தொடர்பிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் இந்த ஆதாரமற்ற புகார்களை இரு நாடுகளும் திட்டவட்டமாக மறுத்துள்ளன. மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரெஸ் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளதுடன் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அவசரகால சட்டம் எந்த வகையிலும் அடக்குமுறை கருவியாக பயன்படுத்தப்பட மாட்டாது, ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவிப்பு. உடனடியாக நீதிமன்றத்திற்கு முன்னிலையாகுமாறு மீண்டும் கோட்டாபயவுக்கு எதிராக வெடித்த போராட்டம். உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் லேப் சமையல் எரிவாயுவின் விலையில் பாரிய அதிகரிப்பு. 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள செடிகளுடன் கொழும்பைச் சேர்ந்த 2 பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அதிரடி கைது.
யாழில் வாள்களுடன் நடமாடிய இரு மர்ம நபர்கள், பெரும் அச்சத்தில் கிராம மக்கள். சிறையில் இருக்கும் பிள்ளையான் அனுரவை பற்றி கூறிய பரபரப்பு தகவல், அதிர்ச்சியில் உறைந்த சிஐடி அதிகாரிகள். பாகிஸ்தான் மசூதியில் கொடூரமான தற்கொலை தாக்குதல், 31 பேர் பலி, பலர் நூற்றுக்கணக்கானோர் காயம். இத்துடன் யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.